எலெக்ஷன் மூடில் இருக்கிற உங்களுக்கு ரொம்ப நேரம் பேசி போர் அடிக்க விரும்பலை இன்னும் கொஞ்ச நாளில் எலெக்ஷன் இருக்கும்போது பிச்சை புகினும் கற்கை நன்றேன்னா நம்ம ஊரில் ஒரு தலைமுறை ஒரு பிறவியில் நீ படித்தால் ஏழு பிறப்புக்கு அது உன்னோடு வந்து சேரும் ஏழு பிறவிக்கு கூட வரும்னு தமிழ் இலக்கியம் சொன்னது படிக்க வைக்க வசதி இல்லாதவர்களுக்கு காலை உணவு தந்து அப்புறம் கல்லூரியில் படிக்கிற பெண் பிள்ளைகளுக்கு படிக்கிற மகளிருக்கு சின்ன பிள்ளைகளுக்கு ஆயிரம் ரூபாய் மாதம் தருகிறது மிகச்சிறந்த விஷயம் அதே மாதிரி கல்லூரிக்கு போகிற மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் என்கிற திட்டத்தில் மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் ரொம்பவும் சலுகைகள் இருக்கிறது பெண்கள் பசங்களுக்கும் அந்த சலுகை வந்திருக்கிறது தமிழ் புதல்வன் திட்டத்தில் அவனும் ஆயிரம் ரூபாய் பெறுகிறான் என்பது முதல்வரை வரை நான் மனமாற வாழ்த்துவதற்கான ஒரு பெரிய விஷயம் ஒரே ஒரு குறள் மட்டும் சொல்றேன் அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் இந்நான்கும் இழுக்கா என்றது அறம் ரொம்ப தேவையில்லாத பொறாமை பேராசை கோபம் இனி வரும் நாட்களில் இதை நினைவில் வச்சுக்கோங்க மேடைகளில் பேசும்போது தேவையற்ற வார்த்தைகளை பயன்படுத்தாது இருக்கணும் மக்களை நெருங்கி போகிறவர்கள் தங்கள் வார்த்தையில் நாகரிகம் வைத்திருந்தால்தான் மக்கள் அவர்களை நெருங்கி வருவார்கள் என்பது என்னுடைய சொந்த கருத்து மேடைகளில் நீங்கள் பயன்படுத்துகிற வார்த்தைகள் தான் நடுநிலையாளர்களை உங்கள் பக்கம் திருப்பும் தரமற்ற தேவையற்ற துவேஷமான வார்த்தைகளை எவர் பேசினாலும் மக்கள் அவர்களை அருகில் சேர்க்க மாட்டார்கள் இன்னும் கொஞ்ச நாள்ல எலெக்ஷன் இருக்கும்போது ஓட்டு கேட்காம மாதிரி பேச்சாளர்களை கூப்பிட்டு பேச வைக்கிற தைரியமும் தான் வரும் முல்லைக்கு தேர் கொடுத்த ஏழு வள்ளல்களை பத்தி கவிதா ஜவஹர் சொன்னாங்க நம்மளுக்கு இருக்காங்களான்னு பார்ப்பாங்க ஏழு ஏய் அவன் போய் கவனம் அப்படித்தானே இருக்கும் இல்லையா ரொம்ப பெரிய ஒரு விஷயத்தை முன்னாடி வச்சிருக்கும் போது மார்ச் ஒன்றாம் தேதி நினைவூட்டல் செய்கிற ஒரு நிகழ்வு இது தமிழக முதல்வருக்கு தமிழன் என்கிற முறையில் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த மேடையின் மூலமாக மற்றவர்களுக்கு இப்போ சிவசங்கரி அம்மாலாம் அண்ணன் இந்திரா காந்தியோடய நெருங்கி பழகியவர்கள் ஒரு காலத்தில் அவர்கள் எடுத்த பேட்டி ஆனந்த வீடனில் அவ்வளவு பிரபலமாக வந்தது நாங்கள்லாம் வாசிச்சிருக்கிறோம் எங்களுக்கு அவருக்கு அந்த மாதிரி இருந்த தொடர்புகளைப் போல என்ன மாதிரி ஆட்களுக்கு முதல்வரோடு பெரிய பரிச்சயம் இல்லை ஒன்று ரெண்டு மேடைகளில் பக்கத்தில் இருந்து பார்த்துருக்கிறேன் ஆனால் ரொம்ப அன்பாக பேசக்கூடிய ஒரு பெரிய உள்ளம் கொண்ட பெருந்தலைவர் அவர்கள் மதுரையில் கலைஞர் நூற்றாண்டு நூலகம் தொடங்கப்பட்ட பிறகு ஒரு மேடையில் சந்தித்த உடனே முதல் கேள்வி அவர் என்கிட்ட கேட்டார் பேராசிரியர் சாலமன் பாப்பையா நல்லா இருக்காரான்னு கேட்டார் அது தமிழின் மீது அவருக்கு இருக்கிற பற்றை நான் உணர்ந்தேன் அடுத்து கேட்டார் கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு கேட்டார் அது அவர் மக்களுக்கு கொடுத்திருக்கிற கொடையை பற்றிய சிந்தனை என்று உணர்ந்தேன் பிச்சை புகினும் கற்கை நன்றே நான் நம்ம ஊர்ல ஒரு தலைமுறை ஒரு பிறவியில் நீ படித்தால் ஏழு பிறப்புக்கு அது உன்னோடு வந்து சேரும் ஒரே ஒரு பிறவி படித்தா போதும் ஏழு பிறவிக்கு கூட வரும்னு தமிழ் இலக்கியம் சொன்னது படிக்க வைக்க வசதி இல்லாதவர்களுக்கு காலை உணவு தந்து நீங்க இந்த பள்ளிக்கூடங்களில் காலை நேரத்தில் ஒரு அசம்பிளின்னு இருக்கும் இதெல்லாம் படித்த காலம் நினைவு இருக்கா அல்லது அரசு பள்ளிகள் மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா வெயிலில் தான் நிற்பாங்க பெரிய கூரை எல்லாம் இருக்காது ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அது நடந்துக்கிட்டு இருக்கும் போதே சில பேர் சொத்து சொத்துன்னு விழுவாங்க கீழே மயங்கி விழுவான் வெயிலுக்கு மயங்கலை காலையில் கஞ்சி குடிக்காமல் வந்ததுனால மயங்கி விழுவான் நாங்களே பார்த்துருக்குறோம் அந்த காலத்தில் உடனே தூக்கிட்டு போய் ஏதாவது டீ கொடுப்பாங்க அல்லது பண்ணு வாங்கி கொடுப்பாங்க அந்த காலத்தில் வாத்தியார்களுக்கு அவ்வளோதான் முடியும் இந்த நிலையை இன்றும் இருக்கிறது என்று உணர்ந்து அதிகாலையில் பள்ளிக்கு வருகிற பிள்ளைகளுக்கு காலை உணவு தருகிறார் என்கிறது மிகப்பெரிய விஷயம் யாரும் யோசிக்காதது கல்லூரியில் படிக்கிற பெண் பிள்ளைகளுக்கு ஒரு பிள்ளை ஒரு வயது வந்துருச்சுன்னா போதும் படித்தது நீங்களே வச்சு பாருங்க ஒரு வீட்டில் வசதி குறைவான வீட்டில் ஆம்பளை பையனும் இருக்கா பொம்பளை பிள்ளையும் இருக்கு ரெண்டு பேரும் அடுத்தடுத்து படிக்க வராங்க கல்லூரிக்குன்னா யாரை படிக்க வைப்பாங்க ஆ தானே இவளை யாருக்காவது பிடிச்சி கட்டி கொடுத்துருங்க படிக்கவும் வச்சு அதுக்கும் செலவு பண்ணி கல்யாணத்துக்கு செலவு பண்ணணுமா அப்படி தானே வீட்டில் பேசுவாங்க அப்படி பிள்ளைகள் படிக்காமல் போய்விடக்கூடாது என்பதற்காக படிக்கிற மகள் இருக்குது சின்ன பிள்ளைகளுக்கு ஆயிரம் ரூபாய் மாதம் தருகிறது மிகச்சிறந்த விஷயம் அதே மாதிரி ரொம்ப வறுமைப்பட்ட குடும்பங்களிலிருந்து முதல் முறையாக கல்லூரிக்கு போகிற மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் என்கிற திட்டத்தில் மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபா ஏன்னா ஆண்கள்லாம் ரொம்ப வருத்தத்தில் இருந்தாங்க இந்த லேடிஸ்க்கு மட்டும் பஸ்ஸில் ஃப்ரீயாக விட்டுறாங்களே அது சும்மா இருக்காமல் கிராமத்து பொம்பளை எல்லாம் ஒன்றும் வேலை இல்லைன்னா சரி வண்டி ஏறி ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்து உட்காந்துருது ஏக்கா சும்மாதானக்கா இருக்கோம் மதுரை வரைக்கும் போயிட்டு வந்துடுவோமா ஏன்னா பஸ்ஸில் ஃப்ரீ தானே ஆண்கள் ஏறுனா டிக்கெட்டு பெண்கள் ஏறுனா ஃப்ரீ அப்படின்னா இந்த அளவுக்கு ரொம்பவும் சலுகைகள் இருக்கிறது பெண்கள் பசங்களுக்கும் அந்த சலுகை வந்திருக்கிறது தமிழ் புதல்வன் திட்டத்தில் அவனும் ஆயிரம் ரூபாய் பெறுகிறான் என்பது முதல்வரை நான் மனமாற வாழ்த்துவதற்கான ஒரு பெரிய விஷயம் ஓ இப்படியே ஒவ்வொருத்தரையாக பாராட்டிக்கிட்டே போகலாம் ஆனால் உங்கள் எல்லாருக்கும் நிறைய வேலை இருக்குது அமைச்சர் அவர்கள் ஒரு நிமிடம் இல்லாமல் ஓயாமல் இயங்கி கொண்டு இருக்கிறார் ஏன்னா அடுத்த பணி உங்களுக்கெல்லாம் காத்திருக்கிறது எனக்கு தெரிய வந்திருக்கிற அத்தனை பேருக்கு அட்டண்டன்ஸ் எடுக்கிற ஒரே அமைச்சர் இவர் தான் நினைக்கிறேன் போன பிறவியில் வாத்தியார் அறிந்திருப்பார்னு நினைக்கிறேன் அது எப்படி வாத்தியார் கூட இந்த அட்டெண்டன்ஸ் ரிஜிஸ்டர் வச்சு தான் டிக்கெட் அடிப்பார் இவர் முன்னாடி பார்த்து ஒவ்வொருத்தர் பேர் சொல்கிறாருன்னா ஒரு மாவட்டத்தை தன்னுடைய கரங்களுக்குள் வைத்திருக்கிற ஒரு அமைச்சராக அவர் இருக்கிறார் இனி அடுத்தது உங்கள் எல்லாருக்கும் வேலை கொடுப்பார் தமிழரின் அறம் பற்றி நிறைய சொன்னாங்க ஒரே ஒரு குறள் மட்டும் சொல்கிறேன் அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் இந்நான்கும் இழுக்கா இயன்றது அறம் ரொம்ப தேவையில்லாத பொறாமை பேராசை கோபம் தேவையற்ற தரமற்ற வார்த்தை இது நான்கும் இல்லாது இருப்பதுதான் அறம் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார் இனி வரும் நாட்கள் இதை நினைவில் வச்சுக்கங்க குறிப்பாக மேடைகளில் பேசும்போது தேவையற்ற வார்த்தைகளை பயன்படுத்தாது இருக்கணும் இதை சொல்றதுக்கு எனக்கு தகுதி இருக்கான்னு தெரியல மக்களை நெருங்கி போகிறவர்கள் தங்கள் வார்த்தையில் நாகரிகம் வைத்திருந்தால்தான் மக்கள் அவர்களை நெருங்கி வருவார்கள் என்பது என்னுடைய சொந்த கருத்து இதை தயவுசெய்து செய்து நினை இது உங்கள் கட்சிக்கு மட்டும் நான் சொல்லல எல்லா கட்சிக்கும் சொல்கிறேன் மேடைகளில் நீங்கள் பயன்படுத்துகிற வார்த்தைகள் தான் நடுநிலையாளர்களை உங்கள் பக்கம் திருப்பும் தரமற்ற தேவையற்ற துவேஷமான வார்த்தைகளை எவர் பேசினாலும் மக்கள் அவர்களை அருகில் சேர்க்க மாட்டார்கள் இனி வருகிற கொஞ்ச நாள் வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியமான நாள் இப்ப கூடுகிற கூட்டம் இல்லை ரொம்ப முக்கியம் அங்க கூடுகிற கூட்டம் தான் முக்கியம் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள் இப்ப இங்க வந்திருக்கிறவங்கள கட்சிக்காரங்களா இருப்பாங்க ஒவ்வொரு கட்சிக்காரும் ஒவ்வொருத்தர் ரெண்டு பேரை கூப்பிட்டு வந்திருப்பார் என்னங்க கரெக்ட் தானே கூப்பிட்டு வரலன்னா மாவட்டம் திட்டுவார்ன்னு அவருக்கு தெரியும் அங்கே தானாக வரணும் அப்படி வருவதற்கேற்ப நீங்கள் மீதி நாட்களில் நடந்து கொண்டால்தான் நீங்கள் எதிர்பார்ப்பது நடக்கும் என்பதை நான் தயவாக சொல்லுகிறேன் இதை சொல்றது எனக்கு ஒன்றும் வருத்தம் இல்லை அமைச்சர் சொன்னார் இவர் தோன்றதை சொல்லுவார் அப்படின்னு நாங்கள் அப்படியே பழகிட்டோம் எப்பவுமே ஓட்டப்பந்தயத்தில் அந்த இறுதி ஓடுறது ஓடுறதாங்க முக்கியம் இவ்வளவு நேரம் ஓடுனது முக்கியமாக அந்த நாலு பேர் சேர்ந்து ரிலே ரேஸ் ஓடுவாங்க இல்லை நாலாவது ஆள் ஓடி போய் கோட்டை தொடுற பாருங்க அதுதான் முக்கியம்னா இப்போது ஓடுவது நாலாவது ஆள் ஓடுகிற ஓட்டம் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டீர்கள் என்றால் நல்லது முதல்வர் அவர்களை எவ்வளவு பாராட்டினாலும் தகும் நான் மதுரைக்காரன்றதில் நான்லாம் கல்லூரி முடிக்கும்போது மேற்படிப்புக்கு எங்கே படிக்கிறது அரசின் உயர் தேர்வுகளுக்கு எப்படி தயாராவது ஐஏஎஸ் ஐபிஎஸ் மாதிரி படிப்புகளுக்கு மதுரையிலிருந்து தயாராக முடியுமா இப்படியெல்லாம் எங்களுக்கு எதுவுமே தெரியாத கண்ணு தெரியாத தெரிஞ்ச மாதிரி இருந்தோம் காரணம் அந்த காலத்தில் நல்ல நூலகங்கள் இல்லை வழிகாட்டுவதற்கு யாரும் இல்லை சோசியல் மீடியா மாதிரி இன்டர்நெட் எதுவும் இல்லை கூகுள் இல்லை ஆனால் மதுரை மாதிரி ஒரு தெற்கு நகரத்தில் கூட உலக தரம் வாய்ந்து நாலு லட்சம் புத்தகங்களோடு ஒரு நூலகத்தை உருவாக்க முடியும் என்றால் இளைஞர்கள் அடுத்த தலைமுறையினர் மேல் படிப்புக்கு போவதற்கு ஒரு சரியான இடத்தை அவர் தயாரித்து தந்திருக்கிறார் என்றால் இந்த திட்டம் வரும் நாட்களில் கோவைக்கும் திருச்சி போன்ற நகரங்களுக்கும் போய் சேரும் என்றால் அதுதான் அடுத்த தலைமுறையை உருவாக்குகிற அரும் பெரும் பணி என்று சொல்கிறேன் இதை செய்வதற்காகவே முதல்வர் அவர்களை நாம் நீடூடி வாழ்க என்று வாழ்த்துவோம் அடுத்து எலெக்ஷன் மூடில் இருக்கிற உங்களுக்கு ரொம்ப நேரம் பேசி போர் அடிக்க விரும்பல என்னை விட ரொம்ப நல்லா தெரிஞ்சு அரசியல் தெரிந்த திரு ராஜேஷ் அவர்கள் வந்திருக்கிறார் அவர் எம்ஜிஆர் கூடலாம் நெருங்கி பழகினவர் அவர் சிரிக்கிற சிரிப்பை பாருங்க உண்மையை சொல்றேன் எந்த அச்சமில்லை அச்சமில்லையிலிருந்து அவர் நடித்த படங்கள் எல்லாம் இன்றைக்கும் போடும்போது நாம் திரும்பி பார்க்கிற மகிழ்ச்சியான ஒரு அனுபவத்தை தருகிற படங்கள் கன்னி பருவத்தில் தொடங்கினார்ன்னு நினைக்கிறேன் இப்போ தேர்தல் பருவத்தில் வந்திருக்கிறார் பெரிய பணி காத்திருக்கிறது எளிமையாக இருங்கள் நேர்மையாக இருங்கள் உண்மையாக இருங்கள் மக்களை அணுகி பார்க்கிற மனநிலையோடு இருங்கள் இந்த காலத்திலாவது பொதுவெளியில் வெளியில் பிரச்சனை பண்ணாது இருங்கள் உங்களை தேடி வர்றவன் கேட்குறத செஞ்சு கொடுங்க பகைவர்களாக பகைவர்கள் நான் சொல்றது தமிழர்களில் ஏது பகைவர்கள் மாற்று உள்ளவர்களிடமும் அன்பு காட்டுங்கள் கம்பன் சொல்வான் யாரோடும் பகை கொள்ளலன் என்றவின் போர் ஒடுங்கும் புகழ் ஒடுங்காது மாற்று சிந்தனையாளர்களிடமும் அன்பு காட்டுங்கள் அப்படி செய்தீர்கள் என்றால் உங்கள் மாவட்டம் உங்கள் அமைச்சர் விரும்புவது நினைப்பது நடக்கும் இந்த பரந்த உள்ளத்தோடு இங்க இருக்கிற அத்தனை பேரும் மீண்டும் மீண்டும் முதல்வர் அவர்களுக்கு தெரிவிக்கிற வாழ்த்துக்களை பிறந்தநாள் வாழ்த்துக்களை உங்களோடு சேர்ந்து நானும் தெரிவிக்கிறேன் நீங்கள் நினைப்பது நடக்க எல்லாம் வல்ல இறைவன் அருள்வான் என்ற எண்ணத்தோடு உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி வணங்கி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்